தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம tnpsc 2023 நடந்த வெட்டினரி எக்ஸாம், வெட்டினரி அசிஸ்டன்ட் எக்ஸாமில் நடந்த தமிழ் கொஸ்டின் பேப்பர் பார்ப்போம். இந்த சீரிஸ் வந்து இப்போ நம்ம போடுற சீரிஸ் வந்து குரூப் 2A, ஓகேவா? இனிமேல் வரக்கூடிய குரூப் 2A mains, group 2A மெயின்ஸுக்கு நமக்கு இப்போ சிலபஸ் மாற்றி தமிழில் வந்து 60 மார்க் வச்சுருக்காங்களா? அந்த 60 மார்க்கோட சிலபஸ் என்ன? ஃபுல்லாகவே இலக்கணம் மட்டும்தான், ஓகேவா? அந்த 60 மார்க்கோட சிலபஸ் இலக்கணம் மட்டும்தான் இருக்குது. அப்போ இந்த மாதிரி எக்ஸாம்ஸில் நடந்தது மேக்ஸிமம் கொஸ்டின் வந்து இலக்கணமாக தான் இருக்கும். 90+ கொஸ்டின். இதில் 100 கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. அதில் 90க்கு மேலே 95க்கு மேலே கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு என்னது, இந்த இலக்கணம் பேஸ் பண்ணி தான் கேட்டிருப்பாங்க. அப்போ அந்த குரூப் 2A மெயின்ஸுக்கு நமக்கு அந்த 60 கொஸ்டினும் இந்த மாடலை பேஸ் பண்ணி தான் இருக்கும், ஓகேவா? இப்போ நம்ம நார்மலாக குரூப் 4 குரூப் 2க்கு எழுதுகிற எக்ஸாம்லாம் வந்து எல்லாமே இலக்கணம், இலக்கியம், உரைநடை எல்லாமே கலந்துருக்கும். ஆனால் இந்த மாதிரி எக்ஸாம்ஸில் வந்து மேக்ஸிமம் இலக்கணம் மட்டும்தான் இருக்கும். இனிமேல் நம்ம குரூப் 2A மெயின்ஸுக்கு வரக்கூடிய அந்த 60 மார்க்கு இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும், ஓகேவா? இதே மாதிரி தான் இருக்கும். இது பார்க்குறது வந்து நமக்கு அதில் 60க்கு 60 எடுக்கணுமா இந்த மாதிரி ஓல்டு கொஸ்டின் பேப்பரில் வந்து பார்க்குறது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம கொஸ்டின் பேப்பர் பார்ப்போம். இப்போ வாயில் இந்த மாதிரி ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு வாயினால் பேசப்பட்டு பிறரால் கேட்டு உணரப்படுவது பேச்சு மொழியாகும். ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதுலேருந்து ஒரு 5 கொஸ்டின் கேட்பாங்க, ஓகேவா? அப்போ மொழியின் முதல் நிலை என்னங்கிறது முதல் கொஸ்டின். அப்போ அந்த மொழியின் முதல் நிலை என்னங்கிறது இந்த பேராகிராஃப்லேயே சொல்லியிருப்பாங்க. அப்போ முதல் நிலை இங்கே சொல்லியிருக்காங்களா? பேசுவதும் கேட்பதும் மொழியின் முதல் நிலை. அப்போ பேசுவதும் கேட்பதும். அடுத்து மொழியின் உயிர் நாடி. மொழியோட உயிர் நாடி என்னது? அதுவும் இந்த பேராகிராஃபில் தான் இருக்கும். ஒரு 5 கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. மொழியோட உயிர் நாடி பேச்சு மொழி என்பது பேச்சு மொழி உணர்வுகளை எளிதாக பயன்படும், ஒலிப்பதில் இரக்கம் இரக்கம் காணப்படும். மொழியோட உயிர் நாடி பேச்சு மொழியே, ஓகேவா? அப்போ அந்த மொழியோட உயிர் நாடி என்னது? பேச்சு மொழி கொடுத்துருக்காங்களா? இதே மாதிரி ஒரு 5 கொஸ்டின் இந்த பேராகிராஃப்ல தான் கொடுத்துருப்பாங்க. பேச்சு மொழி எதை எளிதாக வெளிப்படுத்தும்? உணர்வுகளை வெளிப்படுத்தும். அப்போ அந்த பேச்சு மொழி இங்கே கொடுத்துருக்காங்க, உணர்வுகளை எளிதாக வெளிப்படுத்தும். நெக்ஸ்ட்டு பேச்சு மொழியின் நோக்கம் கருத்து வெளிப்பாடு. பேச்சு மொழியோட நோக்கம் வந்து கருத்து வெளிப்பாடு. இது அந்த பேராவிலே இருக்கும். பேச்சு மொழியின் சிறப்பு கூறுகளில் ஒன்று உடல் மொழி, ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுதுக. ஒருமை பன்மை பிழை ஃபஸ்ட்டு செட் பாருங்க. காடுகளில் எல்லாம் களையாகிய கரும்புகள் உள்ளது. களையாகிய கரும்புகள்னு வந்துருச்சு. கரும்புகள்னு வந்துட்டா உள்ளதுன்னு சொல்லலாமா? உள்ளதுன்னா ஒன்றுன்னு வந்தால் தான், ஒன்று இருந்தால் தான் உள்ளதுன்னு. இப்போ கரும்புன்னு இருந்தால் உள்ளதுன்னு சொல்லலாம். கரும்புகள் பன்மையில் வந்துருச்சு, அப்போ உள்ளனன்னு தான் சொல்லணும், ஓகேவா? அப்போ காடுகள் எல்லாம் களையாகிய கரும்புகள் உள்ளன, இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு ஒருமையை குறிக்கும் தொடர். நான் வந்தோம், வந்தோம்னு சொல்லலாமா? தப்பு. நாம் வந்தேன்னு சொல்லலாமா? நாம் வருகிறோம்னு சொல்லலாமா? தப்பு. நான் வந்தேன் கேட்குறது ஒருமை, அப்போ நான் வந்தேன்னு தான் சரி. நெக்ஸ்ட்டு அக்ரிணை பலவின்பால் விகுதிகள். அக்ரிணையில் பலவின்பால் விகுதிகள் ஆ வை கல், ஓகேவா?
இப்போ அவை எப்படி அக்ரிணியில் எப்படி சொல்லுவோம்? ஒன்று அவைன்னு சொல்லுவோமா? அவை ஆடு மாடுகளை வந்து அவைன்னு சொல்லுவோம். அவைனா அது ஒரு அக்ரிணை. அடுத்து வேற என்ன சொல்லுவோம்? அதுன்னு சொல்லுவோமா? அதுன்னு சொல்லுவோம். அப்போ அந்த ஊவும் வரலாம். இது வந்து அக்ரிணை தான். அக்ரிணையில் நமக்கு பலவின்பால் கேட்குறாங்க, அப்போ அது வராது. அக்ரிணையில் பலவின்பால் கேட்குறாங்க. அக்ரிணையில் பலவின்பாலுக்கு அவைன்னு பயன்படுத்துவோம். இப்போ ஆமைகளுக்கு வந்து ஆமைகள்னு பயன்படுத்துவோமா? இப்போ விலங்குகளுக்கு வந்து விலங்குகள், பறவைகள் அப்படின்னு பயன்படுத்துவோமா? ஆமைகளுக்கு ஆமைகள் பயன்படுத்துவோம். அப்போ அந்த வையி, கல் இதெல்லாம் அக்ரிணியில் பலவின்பால் விகுதிகள். நெக்ஸ்ட்டு பொருந்தாத இணை. நிறைனா என்னது? மேன்மை. நிறைனா மேன்மை, அது கரெக்டு. பொறைனா பொறுமை, கரெக்டு. மதம்னா என்னது? கொள்கை. மையல்னா நட்பு, தப்பு. மையல்னா என்னது? விருப்பம். மையல்னா விருப்பம். கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்னம் ஆகுமா? இப்பழமொழி உணர்த்தும் பொருள். கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்னம் மாறுமா ஆகுமா அப்படின்னா அப்போ நம்மளோட பாவச் செயல், நம்ம கங்கையிலேயே போய் மூழ்கினாலும் நம்மளோட பாவச் செயலுக்கு என்னது? பரிகாரம் கிடையாது. நெக்ஸ்ட்டு கொண்டல். கொண்டல்னா என்னது? கொண்டல்னா கிழக்கு. கோடைனா மேற்கு. வாடைனா வடக்கு. தென்றல்னா தெற்கு. அப்போ ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு 1 + தலைவன். சரியான எண்ணடை. 1 + தலைவனை சேர்த்தா எப்படி பிரியும்? ஒரு தலைவன். ஓகேவா? 1 + தலைவன்னா ஒரு தலைவன். ஓர் தலைவன் போடக்கூடாது. ஏன்? இந்த ஓருங்கிற வார்த்தைக்கு அடுத்து ஒரு உயிரெழுத்து இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை வந்தால் தான் ஓர் போடணும். தாங்கிறது உயிரெழுத்து கிடையாது. அப்போ ஒரு தலைவன் தான் வரும். சரியான எண்ணடையை தேர்ந்தெடுக்க. பிழையை திருத்தணும். சரியான எண்ணடை. ஓர் குளம்னு போடலாமா? போடக்கூடாது. ஏன்னா இங்கே குளம் அப்படிங்கிறது வந்து ஒரு உயிரெழுத்து கிடையாது. உயிரெழுத்து வந்தால் தான் இங்கே ஓர் போடணும். அப்போ இது வராது. ஒன்று குளம் தப்பு. ஒரு குளம் தான் சரியான வார்த்தை. நெக்ஸ்ட்டு காலக்கணிதம் கவிதையில் இடம்பெற்ற சரியான தொடர். இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. ஓகேவா? இது வந்து ஒரு பாடல், கண்ணதாசன் எழுதின ஒரு பாடல். ஓகேவா? புகழ்ந்தால் என் மனம் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாதுன்னு வரும். அப்போ அந்த சரியான சென்டென்ஸு இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. வாக்கிய அமைப்பை கண்டறிதல். உன் திருக்குறள் நூலை தா, எவ்வகை வாக்கியம்? அப்போ உன்னோட திருக்குறள் நூலை தான் கேட்குறோம். அப்போ கட்டளை வாக்கியம். நெக்ஸ்ட்டு சரியான தொடரை கண்டறிக. அழைத்து வாருங்கள் எனக்காக காத்திருக்கிறவரை கலையரங்கத்தில். சரியான சென்டென்ஸ் நம்ம படித்து பார்த்தாவே தெரியும். அப்போ கலையரங்கத்தில் எனக்காக காத்திருக்கிறவரை அழைத்து வாருங்கள், இதுதான் சரி. நெக்ஸ்ட்டு வாழை. சரியான எண்ணடையை தேர்ந்தெடுக்க. வாழைன்னா என்னது? வாழை தோட்டம்னு சொல்லணும். வாழை தோப்புன்னு சொல்லிடக்கூடாது. தென்னை மரம்னா தென்னந்தோப்பு, பனந்தோப்புன்னு சொல்லிக்கலாம். வாழைக்கு வாழை தோட்டம். நெக்ஸ்ட்டு குளித்தல். குளித்தல்னா என்னது? குளித்தல்னா உடலை குளிர வைத்தல். குளித்தல்னா உடம்பை தூய்மை செய்கிறதோ அழுக்கு நீக்கிறதோ கிடையாது. குளித்தல்னா உடலை குளிர வைத்தல். வாய்மை எனப்படுவது. வாய்மை எனப்படுவது என்னது? திருக்குறள் வருதா? வாய்மை எனப்படுவது யாதெனில் தீமை இராத சொற்களை பேசுதல். Next land breeze. Land பிரீஸ்னா நிலக்காற்று. பேரில் இருக்குது. லேண்டுனா நிலம், பிரீஸ்னா காற்று. அப்போ நிலக்காற்று.
ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. எம்பளம். எம்பளம்னா அறிவாளரா? தப்பு. சின்னம்னு அர்த்தம். தெசிஸ்னா ஆய்வேடு, இதுதான் சரி. டாக்குமெண்ட்னா நிலப்பகுதியா? தப்பு. கன்சோலிட்னா துணை தூதரகம்னு வரும். அப்போ இது எல்லாமே தப்பு. தெசிஸ் தான் சரியானது. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை பெற்றிருக்கும் இணையை குறிப்பிடுக. கரெக்டாக இருக்கிறது அக்ரிமெண்ட்னா ஒப்பந்தம், அதுதான் சரியானது. அப்ஜெக்டிவ்னா நம்பிக்கை கிடையாது. கான்ஸ்டிடியூஷன்னா என்னது? கொள்கை கிடையாது. யூனிவர்சிட்டினா கல்லூரி கிடையாது. அக்ரிமெண்ட் தான் சரியானது. நெக்ஸ்ட்டு சரியா தவறா? ஆதிச்சநல்லூரில் அகழாய்வு நிகழ்த்தப்படுகிறது. கரெக்டு. இறந்தவர்களின் உடலை புதைக்க பழந்தமிழ் மக்கள் முதுமக்கள் தாழி கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கரெக்டு. இவ்வூர் மதுரை மாவட்டத்தில் உள்ளது. ஆதிச்சநல்லூர் மதுரையில் இருக்குது, தூத்துக்குடியில் இருக்குது. அப்போ 1 2 சரி, 3 தவறு. சரியா தவறா? இடைச்சொற்கள் பெயரையும் வினையும் சார்ந்து இயங்காது. தவறு. இடைச்சொற்கள் வந்து பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து தான் இயங்கும். அப்போ இது தப்பு. தனித்து இயங்கும் இயல்பை உடையவை அல்ல, அது சரி. இடைச்சொற்கள் தனித்து இயங்காது, பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து இயங்கும். ஓகேவா? இப்போ கூற்று 1 தவறு, கூற்று தவறு, காரணம் சரி. திரும்ப கூற்று சரியா தவறா? ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம் ஆகியவற்று ஒற்றுமை உண்டு. ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம், அதாவது ஒரு எழுத்தை வந்து நம்ம ஒலிக்கக்கூடிய அந்த முயற்சிக்கும் பிறக்கும் இடத்துக்கும் ஒற்றுமை உண்டு. சரி. ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள். கரெக்டு. இணை எழுத்துக்கள் இப்போ கா ஞா இது இணை எழுத்து, சா ஞா இதெல்லாம் இணை எழுத்து. அப்போ அந்த ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள், ரெண்டுமே சரிதான். நெக்ஸ்ட்டு குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. 1 ஓதல், ஓ ஓ வந்திருக்கு, ஊ ஊ வந்திருக்கு, ஆ ஆ வந்திருக்கு. இங்கே மக்கள் அறிவியல்னு வந்திருக்கு, மா மான்னு வந்திருக்கணும், மக்கள் அறிவியல்னு வந்திருக்கு. அப்போ அதுதான் தவறானது. குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. படலை பாடலை. அப்போ இந்த படலைனா அதுக்கு அர்த்தம் என்ன? படலைனா மாலை, பாடலைனா பாடல், ஒரு பாடலை இயற்றுது, அந்த இயற்றும் பாடல். ஓகேவா? அப்போ ஆப்ஷன் பி. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஆறு, ஆறுனா அதோட பல பேர் என்னது? நதி எண். ஓகேவா? நதி எண் வழி அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது ஆறுக்கு. மாலை, மாலைனா இருபொருள் தருக. மலர் மாலை அந்தி பொழுது. ஓகேவா? மலர் மாலை, மாலை தொடுக்கக்கூடிய மாலை மற்றும் சாயந்தரம் அந்த அந்தி பொழுது. மது இருபொருள் தருக. மதுனா என்னது? தேனு கல். நெக்ஸ்ட்டு டேஸ் வந்து கொண்டிருக்கிறார், சரியான சொல்லை தேர்ந்தெடுக்க. எப்படி சொல்லணும்? அவைகள் வந்து கொண்டிருக்கிறார்கள்னு சொல்லலாமா? நாம் வந்து கொண்டிருக்கிறார்கள்னு சொல்லுவோமா? அது வந்து கொண்டிருக்கிறார்கள்னு சொல்லுவோமா? அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் சரியானது. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. வாழ்வியல் அறிவை, அந்த வார்த்தையை வந்து தகுந்த இடத்துல சேர்க்கணும். அப்போ புத்தகங்கள் வாழ்வியல் அறிவை கொடுக்கின்றன, அதுதான் சரியானது. காகிதம் இழுத்தவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமை பண்பை விரும்பியவர். தீயினால் சுட்ட புண் ஆறிவிடும், ஆனால் கடுஞ்சொற்கள் ஏற்படும் காயம் ஆறாது. சரியான இணைப்பு சொல்ல சேர்த்து சேர்த்து எழுதணும். அதே மாதிரி தமிழ் மொழி தான் மிக பழமையான மொழி, எனவே தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று காயிதே மில்லத் கூறினார். தமிழ் மொழி தான் மிக பழமையான மொழி, எனவே தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும். சரியான வினைச்சொல் அமைந்த வாக்கியங்களை கண்டறிக. அப்போ தமிழ் பாவை பள்ளிக்கு எப்படி சென்றாள்? சரியான வினைச்சொல் அமைந்த வாழ்க்கை. அவ சென்றாள், சென்றாளுங்கிறது ஒரு வினைச்சொல், அது கரெக்டு. தமிழ் பாவை பள்ளிக்கு எதற்கு சென்றாள்? சென்றாள் வினைச்சொல். தமிழ் பாவை பள்ளிக்கு ஏன் சென்றாள்? சென்றாள் தான் வினைச்சொல். எல்லாத்துலேயுமே சென்றாள்ன்ற வினைச்சொல் இருக்குது. அப்போ எல்லாமே சரிதான். வினாச்சொல்லை சரியாக பொறுத்துக. நூலகம் எங்கு உள்ளது? பாண்டவர்கள் எத்தனை பேர்? பள்ளிக்கு சென்றது யார்? செடிகள் வாடுவது ஏன்? அப்போ ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட்டு, பின்வரும் வினா தொடர்களில் ஏவல் வினா தொடரை கண்டறிக. ஏவல் வினா, நீ ஏவல் வினானா என்னது? ஆகுபெயர் என்றால் என்ன? இது ஏவல் வினாவா? ஏவல் வினானா அவரை வந்து அந்த செயலை செய்கிற மாதிரி ஏவுறது. ஓகேவா? கடைக்கு போக மாட்டியா அப்படின்னு சொல்லி அப்போ கடைக்கு போ போ அப்படின்னு சொல்லி ஏவுறது. அப்போ நீ வரிசையில் நிற்க மாட்டியா? அப்போ அதோட அர்த்தம் என்ன? வரிசையில் நில்லு அப்படின்னு சொல்லி ஏவுறது. அப்போ அதை கேள்வியாக கேட்குறதான் ஏவல் வினா. நெக்ஸ்ட்டு, பொருத்தமான வினை அடி. புத்தகம் மேசையில் இருக்கிறது. அப்போ அந்த இருக்கிறது தான் வினைச்சொல். அந்த வினைச்சொல்லோட வினையடி இரு. அதை செய்தது எப்படி சொல்லணும்? அதை செய்தது நான் அன்று அப்படின்னு சொல்லலாமா? நான் அன்றுன்னு சொல்லக்கூடாது, நான் அல்லேன், அதுதான் சரியானது. ஓகேவா? அன்றுனா வந்து இந்த அக்ரிணை பொருட்களுக்கு தான் அன்றுன்னு பயன்படுத்தணும். நெக்ஸ்ட்டு, தேன் வான் இவ்விரு சொற்களும் பொருந்தி வரும் சொல் எது வேணால் கண்டறிக. அதாவது கீழே இருக்கக்கூடிய இந்த 4 வார்த்தையில் தேன் கூடயும் வான் கூடயும் பொருந்தக்கூடிய சொல். தேன் துளி, வான் துளி. இது இந்த துளிங்கிற வார்த்தை தான் ரெண்டு கூடயும் பொருந்தும். நெக்ஸ்ட்டு, சரியான இணையை கண்டறிக. தண்ணீர் பருகினான். தண்ணீர் பருகினான்னு சொல்லக்கூடாது, பால் மட்டும்தான் பருகினான்னு சொல்லணும். தண்ணீர் குடித்தான்னு சொல்லணும். பால் அருந்தினான்னு சொல்லக்கூடாது. பால் பருகினான், பால் குடித்தான் இல்லை, பால் பருகினான். அப்போ தண்ணீர் குடித்தான் தான் சரியானது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். பேச்சு மொழியை உலக வழக்கு என்றும் எழுத்து மொழியை இலக்கிய வழக்கு என்றும் கூறுவர். அப்போ ஃபஸ்ட்டு இருக்கிறதா என்னது சரியானது. இதெல்லாம் படித்து பார்த்தாலே தெரியும் தப்பாக இருக்கும். பேச்சு மொழி தான் உலக வழக்கு, இது கரெக்டாக இருக்கணும். இங்கே ரெண்டாவது சென்டென்ஸு பேச்சு மொழியை வந்து இலக்கிய வழக்குன்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. பேச்சு மொழி தான் உலக வழக்கு, எழுத்து மொழி தான் இலக்கிய வழக்கு. நெக்ஸ்ட்டு, எழுத்து வழக்கில் அமைந்துள்ள வாக்கியங்களை கண்டறிக. பசிக்குது அண்ணா, பசிக்குது அண்ணான்னு சொல்லி நம்ம எழுதுகிறப்ப இப்படியா எழுதுவோம்? தப்பு. அடுத்து, அம்மா ஏன் நமக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்புறதில்லை? பேசுகிறப்ப தான் இப்படி பேசுவோம், எழுதுகிறப்ப இப்படி எழுத மாட்டோம். மதிய உணவு திட்டத்தை விரிவுபடுத்தப் போகிறேன் என்றார் முதல்வர், இது சரியானது. தமிழ்நாட்டு குழந்தைகள் பசியிராமல் படிக்க வேண்டும் என்றார் தலைவர், இது சரியானது. அப்போ 3 4 தான். எழுத்து மொழினா எழுதுகிற மாதிரி இருக்கணும். நெக்ஸ்ட்டு, எந்தமிழ் நா பிரித்து எழுதுக. எம் ப்ளஸ் தமிழ் ப்ளஸ் நா.
எது சரியானது? நிறுத்தற்குறிகளை அறிதல். சரியானது எது? வளர்பிறையும் தேய்பிறையும் என்னும் தலைப்பில் பேசுக. இதுதான் சரியானது. நெக்ஸ்ட்டு, கீழ்கண்டவற்றில் எங்கு முற்றுப்புள்ளி பயன்படுத்துவதில்லை? ஒரு சொற்றொடரோட இறுதியில் முற்றுப்புள்ளி பயன்படுத்தணும். சொற்குறுக்கங்களை அடுத்து முற்றுப்புள்ளி பயன்படுத்தணும். பெயரின் தலைப்பு எழுத்தை அடுத்து, இப்போ பெயரோட தலைப்பெழுத்து, அந்த தலைப்பெழுத்தை அடுத்து முற்றுப்புள்ளி பயன்படுத்தணும். மேற்கோள் குறிகளுக்கு அடுத்து, இப்போ மேற்கோள் குறிகள் வருது, இதை அடுத்து எப்படி முற்றுப்புள்ளி வைப்போமா? வைக்க மாட்டோம். அப்போ இதுதான் சரியானது. புதுகை. புதுகை என்பதன் மருவு. கேள்வி தப்பா, அதாவது புதுக்கோட்டையோட மருவு தான் புதுகை. ஓகேவா? மருவு கேட்டிருக்காங்க. இந்த புதுகை என்பது எந்த ஊரோட மருவு? புதுக்கோட்டை. புதுக்கோட்டையோட மருவு தான் புதுகை. ஓகேவா? புதுவைனா புதுச்சேரி. புதுவைன்னு வந்தால் அது வந்து புதுச்சேரி. புதுகைன்னு வந்தால் அது வந்து புதுக்கோட்டை. ஓகேவா? நெக்ஸ்ட்டு மயிலாப்பூர். மயிலாப்பூர்னா என்னது? மயிலை. மயிலாப்பூரோட மருவு வந்து மயிலை. ஊர் பேரின் மருவை கண்டுபிடிக்க. தவறான ஊர் பேரின் மருவு திருச்சிராப்பள்ளி. திருச்சிராப்பள்ளியை வந்து திருச்சின்னு சொல்லுவோம், கரெக்டு தான். திருநெல்வேலியை நெல்லைன்னு சொல்லுவோம், கரெக்டு தான். உதகமண்டலத்தை உதகைன்னு சொல்லுவோம். கோவைனா கொடைக்கானலா? கோயம்புத்தூர் தான் கோவை, அதுதான் வரும். வெயிட் குறைக்க கோல்டு பிஸ்கட் இணையான தமிழ் சொல். வெயிட் குறைக்க, எடையை குறைக்க தங்க கட்டி. இங்கிலீஷ் சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்தெழுத. கணியன் பள்ளி முடிந்து வீடு திரும்பினான். மீதியெல்லாம் பிற சொற்கள் இருக்கும். மணி காலிங் பெல்லை அடித்தான், இது தப்பு. மாணவர்கள் கிரவுண்டில் விளையாடினர், இதுவும் தப்பு. இன்று பல்வேறு துறைகளில் ரோபோன்னு வந்திருக்கு, இது தப்பு. அப்போ கணியன் பள்ளி முடித்து வீடு திரும்பினான், இதுதான் பிறமொழி சொல் இல்லாதது. நெக்ஸ்ட்டு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. டெம்பஸ்ட். டெம்பஸ்ட்னா என்னது? பெருங்காற்று. டெம்பஸ்ட். டெம்பஸ்ட் அப்படின்னா பெருங்காற்று. எனக்கு கற்றுத்தருகிறாயா என்ற வினாவிற்கு கற்றுத்தருவேன் அப்படின்னு சொன்னால் அது நேர்விடை, கற்றுத்தரமாட்டேன்னு சொன்னால் அது மறைவிடை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். கில்டுன்னா என்னது? மீட்டுருவாக்கம், தப்பு. பேட்டன்ட்னா வணிக குழுவா, தப்பு. பேட்டன்ட்னா காப்புரிமை. நேனோ டெக்னாலஜினா மீன் தொழில்நுட்பம், இதுதான் கரெக்டு. மீத்துனா தொன்மம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. ஒர்க் ஷீட். ஒர்க் ஷீட்னா முகப்புத்தாளா, தப்பு. ஸ்ப்ரெட் ஷீட்னா விரிவுத்தாள், கரெக்டு. வால்பேப்பர்னா ஒப்பனைத்தாள், தப்பு. லெட்ஜர்னா பதிவேடு, தப்பு. ஸ்ப்ரெட்ஷீட் தான் கரெக்டானது. நெக்ஸ்ட்டு அலுவல் சார்ந்த கலைச்சொல். ஃபாண்ட். ஃபாண்ட்னா என்னது? எழுத்து உரு. இந்த ஃபாண்ட்னா எழுத்து உரு. கிணற்று தவளை போல ஓமை கூறும் பொருள். கிணற்று தவளைனா என்னது? அது வந்து கிணற்று தவளை அந்த கிணத்துக்குள்ளேயே தான் இருக்கும், அதை வேறு உலக அறிவே கிடையாது. அந்த கிணத்துல விட்டு வெளியே இருந்தால் தானே உலகத்தை தெரியும். அப்போ வெளியே வராதனால அதுக்கு உலக அறிவு இல்லாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு விழலுக்கு இறைத்த நீர். அந்த விழலுக்கு இறைத்த நீர்னா பயனற்ற செயல். இது வந்து ஓமை இருக்கக்கூடிய பொருள்கள். அவனை திருந்த செய்தான் வாக்கிய அமைப்பு. அப்போ அவனை திருந்த செய்தான், அவன் திருந்தினான்னா அது தன்வினை, அவனை திருந்த செய்திருக்கான் அப்படின்னா அது பிறவினை.
நெக்ஸ்ட்டு குமரன் பாடம் படித்தான். குமரன் அவனே பாடம் படிச்சிருக்கான். ஓகேவா? அப்போ இது செய்வினை. இது தன்வினையாகவும் வரும். குமரன் பாடம் படித்தான் தன்வினையும் வரும், செய்வினையும் வரும். ஓகேவா? மேக்ஸிமம் இந்த தன்வினை செய்வினை வரக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டில் வரக்கூடிய கொஸ்டினில் வந்து செய்வினைன்னு இருந்தால் செய்வினையே போடுங்க. ஓகேவா? தன்வினை செய்வினை ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். செய்வினையும் தன்வினையும் ஒரே மாதிரி கொடுத்துருந்தா செய்வினையே போடுங்க. நெக்ஸ்ட்டு செயப்பாட்டு வாக்கியங்களை கண்டு எழுதுக. செயப்பாட்டு வாக்கியம்னா என்னது? கவிதா கவிதை எழுதவில்லை, கவிதா கவிதை எழுதப்பட்டது. இதெல்லாம் சென்டென்ஸே தப்பாக இருக்குது. கவிதா கவிதை எழுதினாளா, இது வினா. கவிதை கவிதாவால் எழுதப்பட்டது. ஓகேவா? இப்போ கவிதையை கவிதா எழுதினால்னா அது செய்வினை, கவிதை கவிதாவால் எழுதப்பட்டதுன்னா அது செயப்பாட்டு வினை. ஐ வந்தால் செய்வினை, ஆள் வந்தால் செயப்பாட்டு வினை. அடுத்து விடை கேட்டத வினா. மாணவர்களே இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலா என வினவுதல். அப்போ அவர் வந்து ஒரு டவுட்டில் கேட்குறாரு, இதை செஞ்சது மங்கையா மணிமேகலையா, ஒரு ஐயத்தில் கேட்குறாங்க, அது ஐய வினா. காட்டில் புலி நடமாட்டம் உள்ளது, விடை கேட்ட வினா. காட்டில் புலி நடமாட்டம் உள்ளதா? குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். குடியரசுத் தலைவர் என்று தமிழகம் வருகிறார். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. சரியான தொடர் தேர்க. அதாவது சரியான சென்டென்ஸாக இருக்கணும். எளிமையை நான் எப்போதும் கடைபிடிப்பேன். ஓகே, கடைபிடிப்பேன் நான் எப்போதும் எளிமையை, நான் எப்போதும் எளிமையை கடைபிடிப்பேன். இந்த ஆப்ஷன் ஏவும் சரியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நான்கிறது தான் ஃபஸ்ட்டு வரணும். நான் எப்போதும் எளிமையை கடைபிடிப்பேன், அதுதான் சரியான சென்டென்ஸ். அடுத்து திரும்ப சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை உருவாக்குதல். ஒரு சிறு பெண்ணுடன் வாழ்க்கை புத்தகம் ஒன்று நெடுக பேசிக்கொண்டே இருக்கிறது. புத்தகம் ஒன்று ஒரு சிறிய பெண்ணுடன் வாழ்க்கை நெடுக பேசிக்கொண்டே வருகிறது. இதுதான் சரி. நெக்ஸ்ட்டு சொற்களை ஒழுங்குபடுத்தி முறையான தொடராக்குக. கழுத்து பிறக்குமிடம் உயிரெழுத்து ஆகும். உயிரெழுத்து பிறக்குமிடம் கழுத்து. ஓகேவா? இதுதான் சரியான சொற்றொடர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்க. புன்பமொப்புலம், இதை என்னது, இதை வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ பன்மொழி புலமை, அந்த பன்மொழி புலமைங்கிற வார்த்தையை இப்படி வந்து மாறி மாறி கொடுத்துருக்காங்க. அகர வரிசைப்படுத்துக. அகர வரிசைப்படுத்துக. இருக்கக்கூடிய ஒரே உயிரெழுத்து என்னது? ஊ. அப்போ அந்த ஊ தான் ஃபஸ்ட்டு வரணும். ஊக்கு அடுத்து தான் மீதி எழுத்தெல்லாம் வரும். நெக்ஸ்ட்டு அகர வரிசைப்படுத்துக. வௌவால், ஆசிரியர், மனிதன், தையல், ஓணான். இதை முறைப்படி எது ஃபஸ்ட்டு வரும்? ஆ ஆ ஆ தான் ஃபஸ்ட்டு வரும். அடுத்து ஓங்கிற உயிரெழுத்து வரும். அப்புறம் தான் தா மா வாலாம் வரும். அப்போ ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு அகர வரிசைப்படுத்திய சரியான விடையை தேர்க. கலை, கலாம், கண், கடை, கழுத்து. இது எது சரியானது? எல்லாத்துலேயுமே கா தான் இருக்குது. அப்போ அதுக்கு அடுத்து வரக்கூடிய வார்த்தையை பார்க்கணும். காக்கு அடுத்து என்னது? டா, நா, லா. இந்த லாக்கு அடுத்து, லாக்கு அடுத்து தானே லை வரும். லை, இந்த லா கடைசியாக வரும். அப்போ இந்த ரெண்டாவது வரக்கூடிய எழுத்து முறைப்படி பார்த்தோம்னா ஆப்ஷன் சி தான் சரி. வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்று பெரு, பெருலிருந்து வினைமுற்று பெற்றாள். சிரி என்ற வேர்ச்சொல்லிலிருந்து வினை எச்சத்தை உருவாக்குக. சிரித்து. ஓகே, வினை எச்சம். சிரித்தனா பேரெச்சம், சிரித்துனா வினை எச்சம்.
நெக்ஸ்ட்டு உன் என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்ச வடிவம். உன் அப்படிங்கிற அந்த வேர்ச்சொல், அந்த வேர்ச்சொல்லோட வினையெச்ச வடிவம் என்னது? உண்டு. உண்ணுங்கிறது வேர்ச்சொல், அதோட வினையெச்ச வடிவம் உண்டு. நெக்ஸ்ட்டு வேர்ச்சொல் வாழ்க்கை, வாழ்க்கையோட வேர்ச்சொல் வாழ். துய்ப்பது வேர்ச்சொல் கேட்குறாங்க, அப்போ துய். வேர்ச்சொல்னா ஏ ஒரு மாதிரி இருக்கணும். வேர்ச்சொல் பயின்றால் பயில். நெக்ஸ்ட்டு கப்பல் செலுத்துபவரை இப்பெயர்களாலும் அமைப்பர். கப்பல் செலுத்துபவர் யார்? மீகாமன் நீகாய். ஓகேவா? மீகாமன் நீகான். கப்பல் செலுத்துபவரை இப்படி அமைக்கலாம். நாவாய் ஓட்டுபவரும் செலுத்துபவர் தான். கடல் வழிகாட்டினா யார்? கப்பலை செலுத்துறவர் கடல் வழிகாட்டி கிடையாது. ஓகேவா? மீகாமன் நீகான் தான் சரியான ஆன்சர். ஒளி என்பதன் பொருள். ஒளினா அழித்து விடு, தொலைத்து விடு. ஓகேவா? அதை மொத்தமாக அழிச்சிரு அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். சரியான வாக்கிய அமைப்பு. நம் மாநிலம், மாநிலத்துக்கு இந்த நீ வராது, அப்போ இது தப்பு. நம் மாநிலம், மீதி எல்லாமே பாருங்கள், இதில் இந்தலாம் இருக்குது, இது தப்பு. லாஸ்ட் சென்டென்ஸ் நம் மாநிலம் இந்த ஆண்டு வறட்சி வறட்சி வறட்சின்னு வந்திருக்கு, இந்த இச்சு வரக்கூடாது, இது தப்பு. அப்போ வறட்சியால் பாதிக்கப்பட்டது, இதுதான் சரி. ஒளி வேறுபாடு வந்து சரியான தொடரை கண்டறிக. தோட்டத்தில் மலர்கள் மனம், இந்த மனம் வராது, இந்த மனம் வராது, இங்கே இந்த மனம் இருக்குது, கரெக்டு. அடுத்து மனம் வீசியதால் மனம் மகிழ்ந்தது, இதுதான் சரி. கீழே பாருங்கள், இந்த மனம் வீசியதால் இந்த மனம் மகிழ்ந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளோட மனத்துக்கு ரெண்டு சொல்லி நான் வரணும், அப்போ இது தவறு. ஆப்ஷன் சி தான் சரி. நெக்ஸ்ட்டு பறவை, பறவை, இந்த பறவைனா என்னது? புல். இந்த பறவைனா கடல். ஓகேவா? இதுக்கு ரெண்டுக்குமே இந்த பறவைனா பறத்தல்ன்ற அர்த்தமும் வரும், இந்த பறவைக்கு இந்த பரவுதல் வராதுல்ல, அப்போ இது வராது. ஓகேவா? அது மாதிரி ரெண்டுமே செட் ஆகுற மாதிரி இருக்கக்கூடியதை நம்ம பார்க்கணும். நெக்ஸ்ட்டு ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். எபிகிராபினா கல்வெட்டு, லெக்சிகோகிராபினா கல்வெட்டு கிடையாது, பிக்டோகிராஃபினா சித்திர எழுத்து, அகராதி கிடையாது, போன்மீனா ஒளியன், இதுதான் சரியானது. நெக்ஸ்ட்டு ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். கமாடிட்டினா என்னது? பண்டம். ஓஏஜ் அப்படின்னா கடல் பயணம், அடல்ட்ரேஷன்னா கலப்படம், ஹெரிட்டேஜ்னா பாரம்பரியம். அப்போ ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். கரன்சி நோட்னா என்னது? பணத்தாள். டெபிட் கார்டு அப்படின்னா பற்று அட்டை, கிரெடிட் கார்டுனா கடன் அட்டை, ஆன்லைன் ஷாப்பிங்னா இணையவழி வணிகம். Option A. Next இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். மரபு பிழையை நீக்கி எழுத சொல்லியிருக்காங்க. கூரை போட்டனர்னு சொல்லலாமா? கூரை வேய்ந்தனர்னு தான் சொல்லணும். ஓகேவா? இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர். சந்தி பிழையை நீக்க. மனித கண்டுபிடிப்புகள் அனைத்திலும் நன்மை தீமை என்று இரண்டு பக்கங்கள் இருந்தே வந்திருக்கின்றன. அப்போ சந்தி பிழையை நீக்கணும். இந்த சந்தி பிழையை நீக்கணும். கண்டுபிடிப்புகள்னு வந்திருக்கா, அந்த கண்டுபிடிப்புகளுக்கு இப்போ வரக்கூடாது. ஓகேவா? அப்போ கண்டுபிடிப்புகள் தான் சரி. இரண்டு பக்கங்கள் இப்போ வரலாமா? வரக்கூடாது. இரண்டு பக்கங்கள். அப்போ சரியானது ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு வலுவற்ற தொடர். நாளை பேசுகிறான், நாளை பேசுகிறான் தப்பு, நாளை பேசினான், நாளை பேசி சென்றான், நாளை பேசுவான், இதுதான் சரி. நெக்ஸ்ட்டு மரபு பிழையற்றதை எடுத்து எழுது. சிங்கம் உருமுமா? புலி தான் உருமும். பசு கதறும், அது கரெக்டு. நாய் கத்தாது, நாய் குரைக்கும். குரங்கு அளப்பும். ஓகேவா? பசு கதரும் தான் சரி. கப்பல் கட்டும் கலைஞர்கள் டேஸ் என்று அழைக்கப்படுகின்றனர். கம்மியர். கப்பல் கட்டும் கலைஞர்களை கம்மியர். இதை கம்மியர்னு சொன்னது வந்து மணிமேகலை. கப்பல் கட்டும் கலைஞர்களை கம்மியர்னு சொன்னது மணிமேகலை. பொருந்தாத சொல்லை கண்டறிக. வன்தொடர், மென்தொடர், இடைத்தொடர் இதெல்லாம் குற்றியலுகரத்தோட வகை. கடைத்தொடருங்கிறது ஒரு குற்றியலுகரம் கிடையாது. அப்போ அதுதான். மதி என்பதன் பொருள் குறிக்காத சொல். மதினா என்னது? சந்திரன், அறிவு, நிலவு எல்லாமே மதி. சூரியன் வந்து மதின்ற பொருள் வந்து சூரியனை வந்து குறிக்காது. மதுரைக்கு செல்வாயான்ற வினாவிற்கு செல்லாமல் இருப்பேனா அப்படின்னு திரும்ப கேள்வி கேட்கறது என்னது? வினாவுக்கு எதிர் வினா கேட்கறது. வினா எதிர் வினாதல். எதிர் சொல்லை கேட்க இனிமை, இனிய அப்படின்னா இன்னாத. எதிர்ச்சொல் சோம்பல்னா சுறுசுறுப்பு. நெக்ஸ்ட்டு மருள். மருள்னா என்னது? மருளோட எதிர்ச்சொல் தெருள். வாழை ப்ளஸ் இலை சேர்த்தா வாழை இலை. அருந்துணைனா எப்படி பிரித்து எழுதணும்? அருமை ப்ளஸ் துணை. அறிவு ப்ளஸ் உடைமை அறிவுடைமை. ஓகே, அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி தான் எப்படி இருக்கும் நமக்கு கொஸ்டின் பேப்பர் 2Aவோட மெயின்ஸில் 60 மார்க் இருக்கா, அதில் வெறும் இலக்கணம் மட்டும்தானே. அந்த கொஸ்டின் பேப்பரும் நமக்கு இதே மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஓகே, இந்த கொஸ்டின் உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.